Okay, your time start now.
தம்பி டயத்தை பாத்துக்க.
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சங்கராபுரம் ஆர் வி எஸ் ரவிக்குமார் சார்பாக கொத்தரி கோடாங்கி பாண்டி வீர தமிழச்சி கலை செல்வி அவரது காளி காலை. அந்த காலையை எப்படி மடக்கியே தீரும் ஒரே நோக்கத்தோடு திருப்பத்தூர் வைத்தி குழு எம்பிபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா, இருவிழி ஆட்டமா கள்ளவிழி ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதூர் இளம் நாட்டார்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு, இளங்குடி நாவண்ணா லட்சுமணன் அம்பலம் நினைவாக ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆலங்குடி எஸ் கே பில்டர்ஸ் முத்துக்கணேஷ் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐம்பது, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராஷ்டிர ரத்னா பி ராஜசேகரன் சார்பாக ரூபாய் ஆயிரம் சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள்.
டாக்டர் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சேரும் சிறுகுடி நாடு மிரட்டல் நாயகன் பிரவீன் தேவர் சார்பாக குட்டகுடி ஐயனார் துணையோடு செல்லியம்பட்டி சின்னையான அவரது அதிரா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டையனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மொட்டை கோபுரத்து முனியையா துணையோடு பாதரக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக காரைக்குடி கேடி பாலாஜி அவரது கிருஷ்ணா டூ பாயிண்ட் ஓ காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அம்மன் துணையோடு எஸ் எஸ் ஆர் சோலை பாண்டி சுதர்சன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வீரமகாளியம்மன் துணையோடு S R Patnam V K T நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக்காங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே, அமராவதி நாடு என்றாலே மேல மாகாணத்திற்கு தனி சிறப்பை பெற்ற இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கும் தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கொத்தரி ஆர் வி எஸ் ரவிக்குமார் சங்கராபுரம் சார்பாக கொத்தரி கோடாங்கி பாண்டி வீர தமிழச்சி கலைச்செல்வி அவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்தி குழு எம்பிபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பல்லவிழி நோட்டமா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூர் மாநகரி ரியல் எஸ்டேட் we ராஜா அவர்கள் ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டு இருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றன. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பல்லவிழி நோட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சங்கராபுரம் ஆர் வி எஸ் ரவிக்குமார் சார்பாக கொத்தரி கோடாங்கி பாண்டி வீர தமிழச்சி கலை செல்வி அவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் வைத்தி குழு எம்பிபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியாம் சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேலமாகாண மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கொட்டகுடி ஐயனார் துணையோடு செல்லியப்பட்டி சின்னையானவரது அதிரா காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறோம். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டையனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பல்லவிழி நோட்டமா? சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதூர் இளம் நாட்டார்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு, இளங்குடி நாமனா லட்சுமண மங்கலம் அவர்கள் நினைவாக ரூபாய் ஐநூறு, ஆலங்குடி என்ஜினியர் முத்துகணேஷ் எஸ்ஏவி பில்டர் சார்பாக ரூபாய் ஐநூறு, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவர் டி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஆயிரம், Thalakkavur real estate V Raja அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். திருப்பத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா, கொத்தேரிக்கு பெருமை சேர்த்திடவா? திருப்பத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா, கொத்தடிக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா முன்பு கிழிக்கின்ற வீரர்களா? காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சூரக்குடி செகுட்டையினார் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசனை வந்துருங்க. சூரக்குடி செகுட்டையினார் குழு தங்களுக்கான மருத்துவ பரிசனை வந்துருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கச்சுடல் மேனியா, கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலமாகாணம் சி சொக்கலிங்கம் அம்பலம் நினைவாக ச சதீஷ்குமார் அவர்கள் ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள்.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஆர் வி எஸ் ரவிக்குமார் சங்கராபுரம் சார்பாக கொத்தடி கோடாங்கி பாண்டி வீர தமிழச்சி கலை செல்வி அவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருப்பத்தூர் வைத்தி குழு எம்பிபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா வம்பு கிழிக்கின்ற வீரர்களா? எங்க எல்லாம் அமைதியா இருங்க. ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே சிவகங்கை மாவட்டம் என்றாலே, அமராவதி நாடு என்றாலே, அன்று முதல் இன்று வரை மேல மாகாணத்திற்கு தனி சிறப்பை பெற்ற இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆர் வி எஸ் ரவிக்குமார் சங்கராபுரம் கொத்தடி கோடாங்கி பாண்டி வீர தமிழச்சி கலை செல்வி அவரது காளி காலை. யாரு புளிய மரத்துல படுத்து கிடக்காங்க, அவனை கல்ல விட்டு போய் சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மூகமூர்த்தி இறக்கி விடுங்க போய். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சார், இந்த புளிய மரத்தின் மேல பம்பரமான ஒருத்தர் படுத்து கிடக்கானா, இங்கிருந்து கல்ல விட்டு எறிகின்றேன். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சங்கராபுரம் ஆர் வி எஸ் ரவிக்குமார் சார்பாக கொத்தடி கோடாங்கி பாண்டி வீர தமிழச்சி கலை செல்வி அவரது காளி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, திருப்பத்தூர் வைத்தி குழு எஸ்பிபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். எல்லாம் ஜோரா சீட்டிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையா காளையர்களா, இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை மக்கள் பார்வைக்காக எல்இடி ஸ்கிரீனில் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி ஐயப்பா டெக்ஸ்டைல் மற்றும் வேதா போட்டோகிராபி நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அடுத்த மாதிரி செல்லியம்பட்டி சின்னையன் அவரது அதிரா காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. செல்லியம்பட்டி சின்னையான் அவரது அதிரா காலை வாடி வாசல் பக்கத்துல கொண்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா. சிறப்பு மாட்ட விட்டுற மாட்ட விட்டுற. நடந்து முடிந்த சுற்றில் திரு திருப்பத்தூர் வைத்தி குழு என்பிபி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி ஏன் ஆரவாரம் பண்ணி தெரிய பல்கி அடிக்கிறது என்னது? ஆரவாரம் மட்டும்.